மக்காலே அம்ரோஸ், என்ன பயங்கர குசியா இருக்க? உன்னை பெண்டாட்டி வீட்டுல ஒன்றும் இல்லையோ?
எப்படில மக்கா கண்டுபிடிச்ச?
பின்ன அவனை மூஞ்சில எவ்வளவு சந்தோஷத்தை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? சரி, உன்னை பெண்டாட்டி எங்க போனா?
அது என்ன பெண்டாட்டி அவளு கூட்டுக்காரர்களை கூட்டிட்டு ஜெயிலுக்கு போயிரியா.
என்னத்த ஜெயிலுக்கு பெரியாளா?
அது ஒன்றும் இல்லை, மகளிர் தினம் இல்லை, அதனால அங்கே இருக்க கைதிகளுக்கு ஒரு நாள் சமைச்சு கொடுக்க போயிரியா.
அட பாயலா, ஏற்கனவே ஜெயில உள்ள கைதி அனுபவிச்சுட்டு இருக்க தண்டனை பத்தாதா? இதுக்கு மேல இன்னும் தண்டனையா? கொள்ளலாம்.
சரி அதை விடு. ஆமா நீ ஏன் பயங்கர கவலையா இருக்க?
அது எனக்கா என்ன பெண்டாட்டியும் பயங்கர சண்டை.
சரி அதனால
அதுக்கு என்ன பெண்டாட்டி ஒரு மாசத்துக்கு உங்க கூட நான் இனி பேச மாட்டேன்னு சொல்லிட்டா.
மகாலே இது ஒன்று சந்தோஷமான விஷயம் இல்லைல்ல.
ஆமல மக்கா, ஆனா அந்த ஒரு மாசம் இன்னையோட முடியுதுல. ஐயோ, அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு.
மக்காலே என்ன பெண்டாட்டிய சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன நாக்கே செத்து போச்சுல.
லேய், என்ன பெண்டாட்டி சமைச்சதை சாப்பிட்டு என்ன நாயே செத்து போச்சுல.
அப்ப நீ என்ன உயிரோட தான் இருக்கே இல்லையா?
ஆனா ஒரு விஷயத்துல என்ன பெண்டாட்டிய பாராட்டணும். நான் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தான் தலையாட்டுவா.
கொடுத்து வச்சோம்ல, ஏன் அப்படி?
நான் தான் சமைப்பேன்னு சொல்லுவேன், சரின்னு சொல்லுவா. நான் தான் துணி அலவுவேன்னு சொல்லுவேன், அதுக்கும் சரின்னு சொல்லுவா. நான் தான் பாத்திரம் கழுவேன்னு சொல்லுவேன், அதுக்கும் சரின்னு தான் சொல்லுவா.
அட கர்மம் பிடிச்சவனே. புற மக்கா என்ன பொண்டாட்டி இப்போ துணி கடையெல்லாம் கூட்டிட்டு போகக்கூடாது கேட்டியா?
ஏன் அப்படி?
போன வாரம் போத்தீஸு கூட்டி போனேன். அங்க எப்படி ஒரு ஐம்பது சீலை எடுத்து போட்டிருப்பா. அதுல நின்ன பைய பயங்கர பாவம். அவன்கிட்ட இந்த டிசைன்ல அந்த பூ வச்சா நல்லா இருக்கும், அந்த பூல இந்த டிசைன் வச்சா நல்லா இருக்கும், ஏன் இவ்வளவு அங்கே இருந்து வெட்டி தச்சப்படாதா?
பிறகு என்னாச்சு?
ஒரு சாரி கூட இவ்வளவு பிடிச்சலையா? அந்த பையலுக்கு இவ்வளவு மூஞ்சி கூட தான் பிடிச்சல. அவன் ஏதாவது சொன்னானா?
உனக்காவது இப்படில என்ன பொண்டாட்டிய துணி எடுக்க கூட்டிட்டு போனா பண்டெல்லாம் ஒரு சீலை ரெண்டு சீலை மூணு சீலை என்ன எடுப்பா, இப்ப கிலோ கணக்குல அடிக்காமக்கா.
அதுக்கு என்ன சீலையை கட்டியது ஐயா தானே.
கெட்டியது அவியதான், அதை துவைச்சதுனா இல்ல. இது பரவாயில்ல, நேத்த என்ன வீட்டுல கள்ளன் வந்துட்டான் கிட்டியா.
ஐயோ பிறகு என்னாச்சு?
அவனு இருட்டுல கண்ணொழுங்கா காணாத பெட்ரூம்னு நினைச்சு அடுக்களைக்குள்ள நூந்துட்டான் கிட்டியா.
ஆ பிறகு
அவன் என்ன பசியில வந்தானோ ஏன்னா பெண்டாட்டி வச்சிருந்த பிரியாணியை தின்னுட்டு அதுல அப்படியே சுருண்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டான்.
அப்படியா? அப்படியே போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க வேண்டியானே.
டேய், அந்த பிரியாணி நான் தின்ன வச்சிருந்ததுல என்னை உசுரை காப்பாத்தின உத்தமனாக அவனை எப்படி நான் காட்டி கொடுப்பேன்?
பிறகு ஒன்று விஷயம் தெரியுமா? நேத்தைக்கு நானே என்ன பொண்டாட்டியன் கருங்க சந்தைக்கு போனான். அப்போ ஒருத்தன் ஒரு பெரிய கத்தி எடுத்துட்டு அவளை குத்த வந்துட்டான்.
டேய், உன்னை பொண்டாட்டி ஒருத்தன் குத்த வந்திருக்கேன், நீ பார்த்துட்டு சும்மா இருந்த?
பின்ன நான் விடுவேனா? என்ன பொண்டாட்டி எங்கேயும் போகாம நான் அப்படியே பிடிச்சிட்டு இருந்தேன்.
அப்படியா? குத்துனானா?
குத்துவான் நாம்பல நினைச்சேன். ஆனா என்ன பொண்டாட்டிய மூஞ்சிய க்ளோஸ்அப்ல பார்த்துட்டு அப்படியே கத்தி கீழே போட்டுட்டு ஓடிட்டான்.
பரவாயில்லை சோமாஞ்சனா நீ பயங்கர வெள்ளம் அடியான் உள்ளதா?
ஓம்பல மகா, காலைத்து ஒரு பதினஞ்சு குடம், உச்சை ஒரு பதினஞ்சு குடம், ராத்திரி ஒரு அஞ்சு குடம்.
என்னது குடங்கு நகர குடிச்சிதியா? புரியலையே.
லேய், நீ என்னத்த கேட்ட வெள்ளாடி? லேய், நான் கோட்டுற சொல்ல, நான் குடிச்ச வெள்ளத்தை நான் கிடந்து அங்கே அடிவம்பில கிடந்து அடிச்சுட்டு அடைக்கம்பல, அதுதான் போல உன்ட சோமான் சொல்லியிருக்கேன்.
அதானே பார்த்தேன், நீ ஒரு ஓசி குடி, நாலு நாய் வீடு வேண்டி நாலு நாள் வச்சு இழுப்ப.
டேய், என்னோட பைசா இருந்தா நான் செலவு செய்ய மாட்டேனால, உண்டாக்கிய பைசா எல்லாம் ஃபைனான்ஸ் செய்ய போகுது.
டேய் கஷ்டப்படுவேன்னு தெரிஞ்சே போய் கல்யாணம் பண்ணியம்மா. அதே மாதிரி தான் கஷ்டப்படுவேன்னு தெரியும், இருந்தாலும் வேற என்ன செய்யுது, லோன் எடுத்து தான் ஆகணும். ஃபைனான்ஸ் கடை வேண்டாம், என்னத்துக்கு அந்த கதையெல்லாம்.
மக்காலே, இவனு ஒரு விஷயம் தெரியுமா? மற்ற காட்டுக்கடை சேகர் உண்டு இல்லையா, அவனுக்கு கல்யாணம் மாம்பல.
அப்படியா மக்களே, நண்பன் ஒரு கஷ்டம்னா நம்ம முன்னாடி போய் நிக்கணும். வா போவோம்.